அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசி கூட பிறந்த கூடிய பூராடம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்து பயனடிங்க அப்படின்ட்டு மிக தாழ்முடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்தில் பண்ணிக்கோங்க அப்போதான் ஃபியூச்சரில் நம்ம வந்து தனுசு ராசி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே தனுசு ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாவது ராசியாக வருவீங்க மேலும் ராசிகளில் ஒரு ராசி தனுசு ராசிங்க மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய தனுசு ராசிங்க பூராடம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய தனுசு ராசி கூட தான் பொருந்து மேலும் இப்போ இப்போடம் நட்சத்திர நண்பர்களுடைய சுக்கர பகவான் மற்றும் தனுசு ராசி நண்பர்களுடைய அதிபதி வந்து குரு பகவான் வந்து விஷ்ணு பெருமான் மற்றும் தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்திலிருந்தே ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலயோ அல்லது மாலையிலயோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது நாராயண பெருமான் கோவிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்க எப்போல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பழங்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த ஃபெப்ரரி மாதம் ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே தற்சமயம் இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பிக்கும் போது ராகு வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் தாயார் சாணம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுடைய பூர்வீக சொத்து வராமல் நிலுவையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தில் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த சொத்து வந்து உங்களுக்கு அதிகப்படியாக சாதகமாக தீர்ப்பாவதற்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு சொத்து வாங்கி வச்சுருந்துருப்பீங்க அந்த இடத்துல வந்து ஒரு வீடு கட்டுமான பணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களால் வந்து வீடு கட்டுமான பணி ஸ்டார்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டுருந்துருக்கலாங்க இப்போது இந்த மாதிரி இருக்கின்ற இன்னல்கள் அனைத்துமே விளையிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக வந்து ஒரு நல்ல புதிய வீடு கட்டுமானம் பணி ஆரம்பிப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி போராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்களுக்கு அவங்களுக்கு இதனால் ஓகே அவ்வப்போது வந்து சிறிதளவில் கண் வலியோ பல்வழியோ அல்லது முதுகு தண்டுவளம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்தது அப்படின்னாலும் இப்போது நீங்கள் அவங்களுக்கு வந்து கரெக்டான டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய தாயாருடைய உடல்நிலை வந்து இந்த பிப்ரவரி மாதம் முடியாததற்குள்ள நல்லபடியாக சிறும் சிறப்புமாக திரும்புவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் இருந்து உறவினர்களுக்கும் உங்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் இதுக்கு முன்னாடி கருத்து முதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து முதல்கள் அனைத்துமே முற்றிலும் விளையிட்டு இனிமேல் உங்களுடைய தாய் வழி சைடு சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து முதல்களை ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் சுக்ரன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கோள்களுமே வந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்துக்கிட்டு இருக்காங்க ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு மற்றவங்களுடைய விஷயங்களை தலையிடாமல் இருக்கீங்க பார்த்தீங்களோ வந்து உங்களுக்கு தேவையற்ற கருத்து முதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய நல்ல மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி போராடும் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் சுக்கரன் வந்து தற்சமயம் வந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்காருங்க இதன் காரணமாக வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் ஒரு நல்ல புதிய ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு காஸ்ட்லியான ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அது நிறைவேறுவதற்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக சாதிப்படுங்க மேலும் நீங்கள் பெண்மனைகளாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி புதிதாக நல்ல காஸ்ட்லியான ஒரு ஜுவல்ஸ் வாங்கணும் அல்லது உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல காஸ்ட்லியான ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக இந்த விஷயங்கள் அனைத்தையும் உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போது புதன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கோள்களுமே வந்து உங்களுடைய இரண்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க இதன் காரணமாக வந்து இப்போ புதன் வந்து உங்களுடைய இரண்டாவது வீட்டில் இருக்கின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இதனால் நாள் வரைக்கும் வந்து வந்து தேவையற்ற கருத்து கருத்து முதல்கள் முதல்கள் இருந்தது அந்த அனைத்துமே விலகிட்டு உங்களுடைய இனிமையான உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே முற்றிலும் மேலும் இப்போ நீங்கள் ஒர்க் இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கும் உங்களுடைய சக ஊழியர்களுக்கும் எதனா கருத்து முதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து முதல்கள் அனைத்துமே வந்து விலகிட்டு இனிமே வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது இல்லாமல் இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும்க்க மேலும் இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் அந்த இடத்துல உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் ஆஃபீஷியல்ஸ்க்கும் வந்து இது நாள் வரைக்கும் அவ்வப்போது சிறிதளவில் கருத்து முதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் ஆஃபீஷியல்ஸ்க்கும் இருக்கின்ற கருத்து முதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுடைய ஆஃபீஷியல் லைஃப்பும் ரொம்பவே நல்லபடியாக இருப்பதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு வந்து சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போது நீங்கள் ஏழரை காலத்தை விட்டு டோட்டலாக வெளியில் வந்துட்டீங்க அதாவது வாக்கிய பஞ்சாங்க முறைப்படியும் சரி அதே மாதிரி வந்து திருக்கணித பஞ்சாங்க முறை அப்படி சரிங்க நீங்கள் ஏழரை சனி விட்டு டோட்டலாக வெளியில் வந்த ஒரு அற்புதமான காரணத்தினால இப்போது ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து ஒரு ஜாபில் எல்லாமே நீண்ட காலமாக நீங்கள் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க நீங்கள் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஒண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த ஃபெப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அவ்வப்போது வந்து உங்களுக்கும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் அதாவது இளைய சகோதர சகோதரிகள் இருக்காங்க இல்லைங்களா அவங்களுக்கும் உங்களுக்கு வந்து அவ்வப்போது சிறிது அளவில் கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதி பற்றிட்டு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் கிட்டே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அமைதியாக போகிறீங்களோ அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து முதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அதை மட்டும் அல்லாது இப்போ கேத்து வந்து உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பத்தாவது வீடு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க எப்பவுமே வந்து ஒரு பாவகிரகமோ அல்லது சற்ப கிரகமோ மூன்று ஆறு பத்து அல்லது பதினொன்று ஆகிய அமர்ந்தாங்க உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் நடக்கும் அப்படின்றது ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ஒரு நல்ல சுய தொழில் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுடைய தொழில நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு லாபகரமாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு வந்திருக்கலாங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய தொழில் வந்து நல்லபடியாக வந்து நடைபெறுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி கலைத்துறையில் ஒரு நல்ல வாய்ப்புக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி கலைத்துறையில் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்பளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்கள் மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து மார்க்கெட்டிங் அல்லது ஒரு சில நண்பர்கள் இருக்குங்க இந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கும் நீங்க வந்து ஒரு நல்ல முதிரை பதிப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி கோடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் குரு பகவான் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் சாணமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில தாய்மார்கள் எதுநாள் வரைக்கும் எங்களுக்கு திருமணம் ஆகிட்டு ஒரு சில வருடங்கள் ஆகிடுச்சுங்க இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனக்கழுவோடு இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க அதற்கப்புறமா வந்து நீங்கள் பிள்ளைகள் வரதுக்காக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிவதற்குள்ள நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா

நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் குரு பகவான் ஒன்பதாவது வீடு தந்தை மற்றும் பாக்கிய இருக்காரு இதன் காரணமாக ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அவ்வப்போது அவங்களுக்கு சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்திலிருந்தே உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை வந்து நல்லபடியாக முன்னேற்றம் காணப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் அவங்க பொறுத்த வரைக்கும் நீங்க வேண்டிய அவசியம் அப்படின்றது நல்லபடியாக முன்னேற்ற பாதையை நோக்கி செல்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து திருமண தடையினால் அவதி இருந்திருக்கீங்க சரி எங்களுக்கு வயது வந்து திருமண வயதை தாண்டிட்டோங்க இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாகவே கிடையாது நண்பர்களே இப்போது உங்களுக்கு வந்து குருபலம் ரொம்பவே நல்லாயிருக்கு இதனால் வரைக்கும் ஏழரை சனியோடைய பிடியில் இருந்த காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தோன்னா கரண் கரெக்டான சமயத்தில் திருமணம் நடக்காத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டு இப்போ உங்களுக்கு வந்து ஏழரை சனியுடைய தாக்கத்தை விட்டு நீங்கள் டோட்டலாக போய் வெளியில் வந்துட்டீங்க இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரக்கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு இப்போ உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் உங்களுக்கு தோஷங்கள் இருக்கு அப்படின்னாலும் நீங்க அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து மேலும்பு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகள் சாந்தியை வந்து நம்மளுடைய குரு பகவான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இப்போ உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறுதளவுல கருத்து முதல்கள் என்ன ஏற்பட்டிருந்தது அப்படின்னா கருத்து முதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் வந்து ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப உன்னதமான வந்து நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போது ஒரு சில சீனியர் சிட்டிசன்ஸ் ரொம்பவே மனவற்றத்தோட இருக்கீங்க அதாவது எங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு இனி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க ஏன்னா ஏழரை சனியுடைய தாக்கத்தை விட்டு டோட்டலாக வெளியே வெளியில் வந்துவிட்டீங்க இனி இந்த பிப்ரவரி மாதம் இருந்து உங்களுடைய உடல் நிலை நீங்கள் எதிர்பார்த்தோன்னு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு திரும்புவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய போராட்டம் நட்சத்திரம் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோட்சர ரீதியான பொது பலன்கள் மட்டும்தான் நண்பர்களே இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜாட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாதுங்க ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜாட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க மேலும் இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய இந்த சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு நம்ம சேனல்ல இருந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதவி பதைமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் தனுசு ராசி போராடம் நட்சத்திர